Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னை சாகுபடிக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் மானியம் வந்து அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் கூடுதலாக வந்து பயிர் காப்பீட்டு உதவியை வந்து செய்கிறாங்க. இந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டில் தென்னை சாகுபடியை ஊக்குவிக்க தென்னை வளர்ச்சி வாரியம் பல்வேறு மானியங்களை வந்து வழங்குது. நாற்று நடவு, பயிர் காப்பீடு மற்றும் மதிப்பு கூட்டும் நடவடிக்கைகளுக்கு நிதி உதவி வந்து செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் தென்னை சாகுபடி விவசாயிகளுக்கு உற்சாகத்தை அளிக்கும் வகையில் தென்னை வளர்ச்சி வாரியம் பல்வேறு மானிய உதவிகளை வந்து வழங்கிட்டு வராங்க. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் வந்து சென்னை நகரிலிருந்து கோயம்புத்தூருக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட தென்னை வளர்ச்சி வாரியத்தின் தமிழ்நாடு மண்டல அலுவலகம் தற்போது நேரடியாக விவசாயிகளுக்கு சேவை செய்யும் பணியை வந்து செய்துட்டு வராங்க. விவசாயிகள் தங்களது நிலங்களில் தென்னங்கன்றுகள் நடவு செய்வதை வந்து ஊக்குவிக்க அரசு வந்து பெரும் நிதி உதவி வந்து வழங்குறாங்க. குறிப்பாக வந்து ஒரு ஹெக்டேர் நிலத்தில் வந்து நூற்றி அறுபது தென்னை நாற்றுகளை நடவு செய்வதற்கான மானியம் வந்து வழங்கப்படுது. நெட்டை ரகத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, கலப்பின ரகத்துக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, குட்டை ரகத்திற்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வீதம் வந்து மானியம் வந்து வழங்குறாங்க. இந்த தொகை வந்து விவசாயிகளின் வங்கி கணக்கில் வந்து நேரடியாக வந்து இரண்டு தவணைகளில் வந்து செலுத்தப்படுது. நாற்று நடவு செய்து வளர்ப்பு நடவடிக்கைகள் முடிவுற்ற பின் தகுதி பெறுபவர்களுக்கு வந்து மானியம் வந்து நேரடியாக வந்து கிடைக்குது. இதற்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா W W W dot coconut board dot government dot in இந்த வெப்சைட்டில் விண்ணப்பம் வந்து இருக்கும். அதை வந்து டவுன்லோட் செஞ்சு தேவையான விவரங்கள், நில உரிமை ஆவணம், அடையாள சான்று, வங்கி பாஸ்புக் நகல் போன்றவை இணைத்து பூர்த்தி செய்து நீங்கள் வந்து அந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும். பின்னர் வந்து விவசாயி தன் பகுதியில் உள்ள வேளாண் விரிவாக்க மண்டல அலுவலகத்தில் சான்று பெற்றுக்கொண்டு கோயம்புத்தூர் மண்டல அலுவலகத்திற்கே வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம். எதிர்பாராத விதங்களில் மரங்கள் வந்து சாகும் அபாயம் இருந்தால் விவசாயிகளுக்கு இழப்பீடு வந்து கிடைக்கும் கிடைக்கும் வகையில் பயிர் காப்பீடு திட்டமும் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. இதன் பிரீமியம் தொகையை வந்து மூன்று பாகங்களாக வந்து அரசு பங்களித்து வந்து உதவுது. இதனால் குறைந்த செலவில் காப்பீட்டு பாதுகாப்பும் வந்து உங்களுக்கு கிடைக்குது. வளர்ச்சி அடையும் முதல் நார் சாம்பல் வரை பயிர் நஷ்டத்திற்கான இழப்பீடு வந்து பெற முடியுது. ஐம்பது சதவீதம் வந்து தென்னை வளர்ச்சி வாரியமும், இருபத்தஞ்சி சதவீதம் மாநில அரசும், இருபத்தஞ்சி சதவீதம் விவசாய பங்களிப்பும் கூடிய வகையில் தான் வந்து இந்த மானியம் வந்து வழங்குறாங்க. தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால், தேங்காய் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் யூனிட்கள் தொடங்கும் விவசாயிகள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், பதிவு பெற்ற கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு திட்ட செலவில் இருபத்தஞ்சி சதவீதம் வரை பின்னேற்பு மானியமாக வந்து வழங்கப்படுது. இதில் வந்து தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி சமுதாய விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு அதிக அளவு ஊக்கம் அளிக்க மானியம் வந்து முப்பத்தி மூணு சதவீதமாக வந்து உயர்த்திருக்காங்க. தென்னை வளர்ச்சி வாரியம் வந்து புதிய ரகங்களை தேர்வு செய்வது, இடம் தயாரித்தல், நாற்று நடவு, தண்ணீர் மேலாண்மை, பூச்சி மருந்து பிரயோகங்கள் உள்ளிட்ட அனைத்திற்கும் வந்து தொழில்நுட்ப ஆலோசனையை வந்து வழங்குறாங்க. பயிற்சி முகாம்கள், சந்தை தகவல்கள், உற்பத்தி மேம்பாட்டு வழிகாட்டுகளும் வழிகாட்டுதல்களும் வந்து இதில் வந்து நீங்கள் பெறலாம்.
இதற்கு உங்களுக்கு உதவி தேவை அப்படின்னா தமிழ்நாடு மண்டல அலுவலகம், தென்னை வளர்ச்சி வாரியம், இரநூத்தி நாற்பத்தெட்டில் ஒன்று, ஜிவி ரெசிடென்சி, சௌரிபாளையம், கோயம்புத்தூர் ஆறு நாலு ஒன்று ஜீரோ ரெண்டு எட்டு இந்த முகவரியில் வந்து நீங்கள் உதவிக்கு கேட்கலாம். இதற்கான தொலைபேசி எண் zero four double two two double nine three six eight four இந்த எண்ணிலையும் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உதவி கேட்கலாம். இந்த முக்கிய வாய்ப்புகளை வந்து விவசாயிகள் பயன்படுத்தி குறைந்த முதலீட்டில் தென்னை சாகுபடி பரப்பை விரிவாக்கி அதிக வருமானம் வந்து பெறலாம். சுயதொழில் தொடங்க விரும்பும் தொழில் முனைவோர்கள் இந்த மானிய உதவியால் வந்து புதிய முயற்சிகளை வந்து துவங்கலாம். விவசாய வருமானத்தை அதிகரிக்கவும் தென்னையின் மதிப்பை கூட்டவும் நீங்கள் வந்து ஒரு நடவடிக்கைக்காக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நன்றி.